பா, செம்ம டயர்டாக இருக்கு. லிஸ்ட்ல யாரா லாஸ்ட்டு? அட அட, நம்ம ஆசை சித்தப்பா. இதோ வரேன். ம் அதோ கம்மி கம்மி.
ஆலியா எங்கே போகிற?
கடைக்கு
கையில் என்ன?
சாக்லேட் போகும்போது அப்படியே சாப்பிட்டுட்டே போகலாம்.
சித்தப்பாக்கு இன்னொன்று.
எனக்கு
ஐ, எதிர் வீட்டில் பொண்ணு இருக்கு பார்த்தியா? அந்த பொண்ணு கொடுத்துருவா.
அவளுக்கா?
அவள இல்லை, அவ வருங்கால சித்தி.
இது வேறயா?
போ போ குடு போ. ரொம்ப தான் யோசிக்கிற
சரி இருங்க, அம்மா என்னன்னு கேட்டு வந்து கொடுக்குறேன்.
பாருடா. ம், என்ன காஸ்டியூம் சேஞ்சா?
ஆமாம்,
ஆமாம், சாக்லேட் அங்க
நான் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டியா?
சரி இதை கொடுங்க.
ஹே, சரி போ கொடுத்துருவா.
அதெல்லாம் முடியாது.
ம், என்ன பேச்சில் ஒரு திமிருத்தனம் தெரியுதே.
ஆமாம், பேசுகிற திரும்ப தெரியுது, நடையில் சண்டை கோழி தெரியுது, அப்புறம் து து துப்பறிவாளர்.
ம்,
சாரி, எச்சு துப்பிட்டேன், உங்கள் மேலே இல்லை.
ஏமாலையா? சரியில்லையே,
அதுதான் நானும் சொல்கிறேன், எதுவுமே சரியில்லை. வரது தெருவில் இருக்கிற பொண்ணுங்க எல்லாருக்கும் சாக்லேட் கொடுன்னு சொல்கிறது, என்ன போஸ்ட்மேன் ஆக்குறது, அது முடியலன்னா உட்காந்துக்கிட்டே வேலை வாங்குறது, இது எடு அதை எடுன்னு. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஓவரா பேசுகிறாரு.
இந்த வயசுல உங்களுக்கு என்னென்ன வேலைலாம் பார்க்கணும்?
ம், நீ வேலைக்கு ஆக மாட்ட. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு தான். அண்ணி!
போங்க, மேலே போய் சர்ப்ரைஸ் ஆகுங்க.
ஆ ஆ, என்ன எங்கே இருக்கா?
ம்,
ஐயோ. ம்,
என்ன சித்தப்பா சர்ப்ரைஸ் ஆனீங்களா?
ஆ ஆ, என்ன இங்கே இருக்கா? ஐயோ.
பாய்.
ஆ, என்னடா?
என்ன மேலே கீழே மேஜிக்கா?
ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி வந்துருச்சு.
ஓஹோ, ஏதாவது ஒன்று பண்ணணும்டா.
ம், பண்ணணும்.
ம்,
அப்பா எல்லாரையும் முடிச்சுட்டோம். Thank you universal pass. ஓ, இப்போ தூங்குவோம். ஆ, ஆ, கை கால்லாம் எப்படி வலிக்குது. நம்ம தானே அவங்கள போட்டு போலணும். சரி, ஒரு டென் டேஸ் ரிவர்ஸ் போய் பார்ப்போம். என்னாச்சு? யார் நீ? நீ தான் நான், நான் தான் நீ. சரி சொல்லு, என்னாச்சு? அதுவா, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. நீ கவலைப்படாத. உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னா? நீ எப்படி பாஸ்ல இருந்து இங்க வந்த? அதுவா, இந்த வாட்ச் வச்சுதான். சரி, இந்த வாட்ச் எப்படி ஒர்க் ஆகும்? ரொம்ப சிம்பிள். வாட்ச் ஆன் பண்ணணும். டைம் தெரியுதா? ஆ, இப்போ இதில் டேட் தெரியுதா? ம், மந்த்து அண்ட் இயர். இது மூணுத்தையும் நம்ம ஒழுங்காக செட் பண்ணால் நம்ம அந்த இயருக்கு போயிடுவோம். நீ கவலைப்படாத. உன்னை அடித்த எல்லாரும் நான் போய் பொழந்துட்டு வந்துடுவா. வேணாம் வேணாம் வேணாம். நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு டேட் அண்ட் டைம் சொல்கிறேன், அங்கே போறியா? Twenty two two thousand ninety five. அப்பா போயிட்டாளா? இவ இந்த வாட்சோட திருப்பி போனான்னு வச்சுக்கோ, இன்னொரு கையும் காலையும் கட்டு போட்டுட்டு தான் நான் உக்காரணும். எங்க இருக்கும் இது? என்ன இயர்? டூ தௌசண்ட் நைன்டி ஃபைவா? அடிப்பாவி, எல்லாம் போச்சு.